செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. பிள்ளைகளும் சாப்பிடுச்சா? ம். செம்ம டேஸ்ட். என்ன குசூசு? போய் படுங்க, ஓடுங்க. பிளேன் போகுது, ஒரு பிளேன் சவுண்ட் கேக்குதா? பிளேன். கறியை பூரா காணா, தின்னுட்டீங்களா? அடி பாவிகளா, பூரா உருளைக்கிழங்கு கிடக்கு, ஒரு பீஸை காணா. இட்லியும் சூப்பரு, நாட்டுக்கோழி குழம்பு சூப்பர், வேறு லெவலு. நண்பர்களே, தயவுசெய்து நான் சொல்கிறேன், தண்ணியெலாம் அடிக்காதீங்க, உடம்புக்கு ரொம்ப கெடுதி, சரிங்களா? மதுக்கடையை மூட சொல்லி நான் போராட போகிறேன். எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க? எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். மதுக்கடையை மூட சொல்லி போராட போகிறேன், நான் போராட போகிறேன். எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களோ எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஏதோ புதுசாக லட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. நாட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பேசுவோம். நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மீசை முழு முருண்டு செந்தில் மாதிரி நடிகர் செந்தில் மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நான் உண்மையிலேயே நடிகர் செந்தில் மாதிரி தான் இருக்கானா அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி. விடைபெறுகிறேன். அது கூறுறதுக்கு முன்னாடி, விடைபெறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க சாமியெல்லாம். நல்லா இருங்க, பத்திரமா இருங்க. நன்றி, பை பை.